இந்த பாடல்ல மாணிக்கவாசகர் இறைவனோட திருவடிகளை காணும் பேறு பெற்றிருந்தும் அவரோட திருவடிகளை பற்றி கொள்ள முடியாததுக்கு என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னு பார்ப்போம். இறைவன் செல்வர்கள், வறியவர்கள், தேவர்கள், புழு, புல் இவற்றிற்கிடையே எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் அந்தர்யாமியாய், அதாவது எல்லாவற்றிற்குள்ளும் அவரே இருக்காரு. அவரே எங்கும் நீக்கமற நிறைந்திருக்காரு. ஆனா யாராலையும் அவரை அறிந்து கொள்ள முடியாதபடி இருக்காரு. நமக்குள்ள இருக்காரு, ஆனா அவரை அறிய முடியாதபடி இருக்காரு. அத்தகைய எல்லையில்லாத எம்பெருமான் எனக்கு அவரோட திருவடிகளை காட்டி அருளினார். அவரோட அந்த திருவடிகளை பார்த்ததுக்கு அப்புறமும் அவரோட திருவடிகளை பற்றி கொள்ளாமல் கல்மனம் கொண்ட நான் அவரிடமிருந்து ஒதுங்கி இருந்தேன். அதனால நான் பட்ட துன்பங்களை சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. என்னோட துன்பத்துக்கு காரணம் மனப்பக்குவம் இல்லாததுதான் அப்படின்னு சொல்றாரு. என் மனம் அன்பால உருகாம கரும் கல் மாதிரி இருந்ததுதான் இதுக்கு காரணம். மனசுதான் எல்லாத்துக்கும் காரணம். எல்லா நல்லதுக்கும் காரணம், எல்லா கெட்டதுக்கும் காரணம். நல்மனம் இருந்தா மேல்நிலைக்கு செல்லலாம், கீழ் மனம் இருந்தால் கீழான நிலைக்குத்தான் செல்ல முடியும். இதைத்தான் மாணிக்கவாசகர் இந்த பாடல் மூலமா சொல்றாரு. மனப்பக்குவம் இல்லாததுனாலதான் இறைவனோட திருவடியை காணும் வாய்ப்பு இருந்தும் கல்மனம் கொண்டனா இறைவனோட திருவடியை விட்டு ஒதுங்கி இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. இதைத்தான் மாணிக்கவாசகர் செல்வம் நல்குரவின்றி விண்ணோர் புழு புல்வரம்பின்றி யார்க்கும் அரும் பொருள் எல்லையில் கழல் கண்டும் பிரிந்தனன் கல்வகை மனத்தேன் பட்ட கட்டமே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பாரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.